ஊடகவியலாளர் ஒருவருக்கு பதிலளிப்பதாக காணொளி வெளியிட்டு தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றார் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளருமாகிய எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள். அப்படி என்னதான் நடந்திருக்கிறது என்பது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் தூயவன் துரைசிங்கம், ஈ தமிழுக்காக. முல்லைத்தீவினுடைய ஊடகவியலாளராக இருக்கக்கூடிய குமணன் அண்ணா அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஒரு பதிவினை முகநூலில் இட்டிருந்தார். அந்த பதிவுக்கு பதிலளிப்பதாக கூறி இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமாகிய எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் ஒரு காணொளி வெளியிட்டிருக்கின்றார். அந்த காணொளி தற்பொழுது விமர்சனத்துக்கு உள்ளாகி வருகிறது. முதலாவதாக ஊடகவியலாளர் குமணன் அண்ணா அவர்கள் பதிவிட்ட பதிவு என்ன என்பதை அப்படியே நான் உங்களுக்கு கொண்டு வருகின்றேன். அந்த பதிவு உங்களுக்கு இந்த திரையிலும் தெரியும், நீங்களும் பார்த்து கொள்ளலாம். கீழே உள்ள செய்தி நடந்த சம்பவம் 2022ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 4ஆம் தேதி அன்று குருந்தூர் மலையில் சட்டத்துக்கு மாறாக புதிய விகாரை கட்டப்பட்டு கொண்டிருந்த நேரம் அங்கே தமிழரசு கட்சியினுடைய தற்போதைய பொதுச் செயலாளரும் அன்றைய நாளில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த திரு சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்ட விடயம். இங்கே திரு சுமந்திரன் அவர்கள் வரும்போது கீழே உள்ள செய்தியில் உள்ளதை சொல்லும் போது விகாரை 25% தான் கட்டப்பட்டிருந்தது. எனக்குள்ள கேள்வி என்னவென்றால், இவ்வாறெல்லாம் சொல்லிவிட்டு ஏன் குருந்தூர் மலையில் புதிய விகாரை கட்டுவதை தடுக்க சட்ட புலமையை பாவிக்கவில்லை? முன்னர் தாது கோபுரம் அமைத்துள்ளதாக சொல்கின்ற இடத்தில் இப்போது கட்டுமான பணிகள் நடைபெறும் அவர்களால் கொடுக்கப்பட்ட வழக்கில் கூட இவ்வாறு கட்டுமான பணிகள் நடைபெற்றதாக சொல்லவில்லை. அதற்கு முன்னர் ரவிகரன் ஸ்ரீதரன் ஆகியோர் இங்கு வந்தபோது அடிமட்டத்தில் தான் இருந்ததாக எனக்கு சொல்லியுள்ளார்கள். தொல்லியல் திணைக்களம் தொல்லியல் அடையாளங்களை பாதுகாப்பதற்காக நிறுவப்பட்ட திணைக்களம். எதையும் கட்டுவதற்கான அனுமதி கிடையாது. கன்னியா வழக்கிலும் நாங்கள் இதனை நிறைவேற்றியுள்ளோம். குருந்தூர் மலையில் சட்டம் கொடுக்காத ஒரு அதிகாரத்தினை தொல்லியல் திணைக்களம் கையில் எடுத்து புதிதாக ஒரு தாது கோபுரம் கட்டுவதை இங்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. வரும் நாட்களில் மனுதாரர்களின் மறுப்பு சத்திய கடதாசியில் நாங்கள் இந்த விடயத்தினை குறித்து சொல்கின்றோம். இவ்வாறுதான் அவர் சமூக வலைத்தள பதிவு ஒன்றை இட்டிருந்தார். இந்த பதிவு நேரடியாக சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் அவர்களை நோக்கியதாகத்தான் இருந்தது. அதற்கு அவர் இந்த கருத்து பக்கத்திலும் ஒரு பதிவினை இட்டிருந்தார். அதனை நான் இணைத்துக் கொள்ளவில்லை. அதன் பின்னர் நேற்றைய நாளில் அவர் ஒரு காணொலியை தயாரித்து அவருக்கு பதிலளிப்பதாக குறிப்பிட்டிருந்தார். அவர் அந்த காணொலியில் சொல்கின்ற விடயங்கள் ஏற்புடையதாக இருந்தாலும் அவர் அந்த காணொலியில் இடையில் ஒரு இடத்தில் சொல்கின்றார், அதாவது ஊடகவியலாளர் குமணன் அண்ணா அவர்கள் சட்டக்கல்லூரி அல்லது சட்டத்துறை மாணவனாக இருந்திருந்தால் அவருக்கு 6 மாதங்கள் இதனை பற்றி சொல்லிக் கொடுத்திருக்கலாம், விளங்கியிருக்கும். அந்த பின்புலம் இல்லாததால் அவருக்கு விளங்கப்படுத்துவது கஷ்டம் என்று சொல்வது போன்று அந்த காணொலி இருந்தது. இந்த காணொலியை பார்த்தவர்கள் பலர் அதற்கு விமர்சனம் சொல்லிக் கொண்டு வருகின்றார்கள். குறிப்பாக ஒரு விமர்சனம் எனது மனதை தொட்டது. அந்த விமர்சனம் வைத்தியர் அண்ணா ஒருவரால் எழுதப்பட்டிருந்தது. அதாவது நோயாளர் ஒருவர் மருத்துவமனைக்கு வருகின்றார். அவர் நோய் தொடர்பாக விளக்கம் கேட்கின்றார். அப்போது மருத்துவராக நாங்கள் அவருக்கு என்ன வருத்தம், அவருக்கு என்ன பிரச்சனை என்பதை விளங்கப்படுத்தி ஆக வேண்டும். அதை விட்டுவிட்டு நீ மருத்துவத்துறை மாணவனாக 6 மாதம் இருந்தால்தான் அது உனக்கு விளங்கும் என்று சொன்னால் அது எவ்வாறு சாத்தியப்படும் என்பது போன்று அந்த பதிவு இருந்தது. சட்டத்துறை சார்ந்தவர்கள் தான் கேள்வி கேட்க வேண்டும் என்று எங்கும் இல்லை. சட்டத்துறை சார்ந்தவர்கள் தான் சட்டத்துறை சார்ந்தவர்களிடம் கேள்வி கேட்க வேண்டும். வைத்தியத்துறை சார்ந்தவர்கள் தான் வைத்தியத்துறை சார்ந்தவர்களிடம் கேள்வி கேட்க வேண்டும். அப்படி என்றால் யாரும் எங்கும் கேள்வி கேட்க முடியாது. பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்னென்ன தகுதியில் இருந்து வந்தார்களோ அந்தந்த தகுதிக்கு மாத்திரம்தான் கேள்வி கேட்க முடியுமா? அப்படி என்றால் பாராளுமன்றத்திற்கு துறை சார்ந்து வந்தவர்கள் அந்த துறை சார்ந்து மட்டும்தான் கேள்வி கேட்க வேண்டுமா? பாராளுமன்றத்திற்கு துறை சார்ந்து வராதவர்கள் இருந்தால் அவர்கள் வாயை மூடிக்கொண்டே இருந்து விட வேண்டுமா? இப்படியான சில கேள்விகளை என் மனதில் அந்த காணொளி ஏற்படுத்தி இருந்தது. இது ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் அவர்களை விமர்சிப்பதற்கான ஒரு பதிவு அல்ல. இருந்தாலும் அவர் சொன்ன அந்த விடயம் ஏற்புடையது அல்ல என்பதுதான் எனது பக்கமும் ஒரு கருத்தாக இருக்கிறது. இப்போது அவர் பேசிய அந்த காணொலியை நீங்கள் பார்க்கலாம்.
புத்தகத்திலே குருந்தூர் மலை விவகாரம் சம்பந்தமாக சில கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தன. அதாவது அங்கே புதிதாக ஒரு விகாரை கட்டப்படுகிறதாகவும் அதை நாங்கள் சென்று 2022ஆம் ஆண்டு பார்வையிடச் சென்ற போது 25% தான் கட்டப்பட்டிருந்ததாகவும், ஏன் அதை தடுப்பதற்காக நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குமணன் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். குமணனுக்கு இது நன்றாக தெரிந்த ஒரு விடயம். 2021ஆம் ஆண்டே இது நடைபெறுவதற்கு ஒரு வருஷத்துக்கு முதலே இது சம்பந்தமாக வழக்கு தாக்கல் செய்தாகி விட்டது. வழக்கு தாக்கல் செய்தது தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற திரு ரவிகரன் அவர்கள் போலீசிலே முறைப்பாடு செய்து அந்த முறைப்பாட்டின் அடிப்படையிலே முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றம் ஒரு இடைக்கால தடை கட்டளையை கொடுத்திருந்து அந்த தடை கட்டளையை மீறி கட்டுமான பணிகள் நடைபெறுகிற போது திரு ரவிகரன் சார்பிலேயும் திரு ஸ்ரீதரன் சார்பிலேயும் திரு சார்ல்ஸ் நிர்மலநாதன் சார்பிலேயும் 3 மனுதாரர்கள் சார்பிலே நான் இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தேன். இந்த கட்டடங்களை கட்டுவதை தடுப்பதற்கான இடைக்கால தடையும் அதிலே கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த வழக்கிலே சில இடைபூணர்கள் வந்து சேர்ந்தார்கள். சில பௌத்த நிறுவனங்கள் அவர்கள் அங்கே நாங்கள் குருந்தூர் மலை என்று அழைப்பதை அவர்கள் குருந்தி விகாரை என்று ஒரு விகாரை அங்கு இருந்ததாகவும் அது சம்பந்தமாக நீதிமன்றம் தங்களுடைய கருத்தையும் கேட்க வேண்டும் என்று இடைபுகுந்த காரணத்தினாலே அந்த வழக்கு வழமைக்கு மாறாக வழமையாகவே இலங்கை நீதிமன்றங்களிலே வழக்கொன்றும் இலகுவாக முடிந்து விடாது. ஆனால் வழமைக்கு மாறாக கூட அது இழுபட்டு கொண்டு செல்கிறது. இன்னமும் அந்த வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்படவில்லை. இப்பொழுது நவம்பர் மாதம் 27ஆம் தேதியோ 28ஆம் தேதிக்கு தேதியிடப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிற போதே கட்டுமான பணிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. குமணன் கேட்ட கேள்வி, உச்சநீதிமன்றத்திலே ஒரு தடை கட்டளையை கேட்பதை விட அங்கே இருக்கிற இன்னொரு நீதிமன்றத்திலே இந்த தடை கட்டளையை கேட்டிருந்தால் தடுத்திருக்கலாம் தானே என்று கேட்கிறார். ஒரு சட்ட மாணவனாக இருந்தால் நான் அவருக்கு சில அடிப்படை விஷயங்களை விளங்கப்படுத்தி ஒரு 6 மாத கால வகுப்புகள் நடத்தி இதை ஓரளவுக்கு விளங்கப்படுத்தி இருக்கலாம். ஆனால் அந்த பின்புலம் இல்லாத ஒருவருக்கு இதை விளங்கப்படுத்துவது கஷ்டம். ஆரம்ப நீதிமன்றமே தடைக்கட்டளையை கொடுத்து அந்த தடைக்கட்டளை மீறப்பட்டிருக்கிறது. அதை மீறப்பட்டதை தொடர்ந்துதான் அந்த நீதவானும் நாட்டை விட்டு வெளியேறியும் இருக்கிறார். இது நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம். ஆகையினாலே சில காரணங்களுக்காக அது உச்ச நீதிமன்றத்திலேயே வழிபாட்டு உரிமை என்கிற அடிப்படையிலே அது செய்யப்பட்டிருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னதைப் போல ஏன் உச்ச நீதிமன்றத்துக்கு போனோம், ஏன் மேன்முறையீடு நீதிமன்றத்துக்கு போகவில்லை, ஏன் மேல் நீதிமன்றத்துக்கு போகவில்லை, ஏன் மாவட்ட நீதிமன்றத்துக்கு போகவில்லை, ஏன் நீதவான் நீதிமன்றத்துக்கு போகவில்லை என்ற விடயங்கள் எல்லாம் சட்ட நுணுக்கங்களோடு சம்பந்தப்பட்ட விடயங்கள். ஆகவே நாட்டின் அதி உச்ச நீதிமன்றத்திலே இந்த வழக்கு நிலுவையிலே இருக்கிறது. அங்கே விகாரை ஒன்று குறைந்தது 2000 ஆண்டுகளாக இருந்ததற்கான சாட்சியங்கள் இருக்கிறது. அதை எவரும் மறுக்க முடியாது. ஆனால் தொல்லியல் சட்டத்தின் கீழே அப்படியாக தொல்லியல் அடையாளம் ஒன்று இருக்கிறதாக இருந்தால் அதை பேணி பாதுகாப்பதற்கான அதிகாரம்தான் தொல்லியல் திணைக்களத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதே தவிர புதிதாக ஒரு கட்டுமான பணியை செய்வதற்கான அதிகாரம் அங்கு கொடுக்கப்படவில்லை. ஆனால் இன்னொரு சொல் அங்கே உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது, ரெஸ்டரேஷன் என்று. ரெஸ்டரேஷன் என்று சொன்னால் இருப்பதை மீள் அமைப்பது, புதுப்பிப்பது அல்ல, மீளமைப்பது. ஆகவே ஒரு புராதன கட்டடம் ஒன்றிலே ஒரு கூரை ஒரு பக்கம் திடீரென்று இடிந்து விழுந்து விட்டால் அதை சீர் செய்து இருந்தபடியே வைப்பது. அந்த சொல்லை பாவித்துத்தான் அவர்கள் புதிதாக 2000 வருடங்களுக்கு முன்னர் இருந்த விகாரையை தாங்கள் அந்த ரெஸ்டோ பண்ணுவதாக, ரெஸ்டரேஷன் அல்லது மீள் கட்டமைப்பதாக அதை செய்திருக்கிறார்கள். அது சட்ட வியாக்கியானத்துக்கு மாறான ஒரு செயற்பாடு. ஆனால் அது இறுதியிலே உச்சநீதிமன்றத்திலே தான் அந்த தீர்ப்பு வரும். ஆகவே வழக்கொன்று ஏன் இவ்வளவு காலம் இழுபடுகிறது என்ற கேள்வி என்னிடத்திலே கேட்க முடியாது. நானே என்னுடைய பேரிலே தாக்கல் செய்திருக்கிற வழக்கே இப்பொழுது 3 ஊடக நிறுவனங்களுக்கு எதிராக மான நஷ்ட வழக்கு 2020ஆம் ஆண்டு தாக்கல் செய்தது 5 வருஷத்துக்கு பிறகு இப்பொழுதுதான் முதல் படி எடுக்கப்படுகிறது. ஆகவே எங்களுடைய நாட்டிலே வழக்குகள் தாமதப்படுவது மிக சகஜமான ஒரு விடயம். ஆனால் அப்படி இருந்தாலும் கூட சில பல வழக்குகளிலே நாங்கள் மக்களுக்கு இப்படியாக நிவாரணங்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். கன்னியா வழக்கிலே உடனடியான நிவாரணம் கிடைத்தது. அதே போல் தென்னன் மரவடி, திரியாய், வயல்காணி வழக்குகளிலே உடனடி நிவாரணம் கிடைத்தது. சில வழக்குகளிலே கிடைக்கும், சில வழக்குகளிலே கிடைக்காது. சில வழக்குகள் நாங்கள் தோற்று போவோம்.
இந்த காணொலியை பார்த்த பின்னர் உங்கள் மனதில் படுகின்ற விடயத்தை நீங்கள் கருத்து பகுதியில் தெரிவிக்க முடியும். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.